இன்றைக்கி வந்து நம்ம கூட அஹ், யார் இருக்காங்க அப்படின்னா மிஸ்டர் சரவணன் இருக்காங்க. மிஸ்டர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்கே சொல்யூஷன்ஸுடைய டிரெக்டர். அவர்கிட்ட சில டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்க போகிறோம். எஜுகேட்டிவாக இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஸோ இதை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் வந்து பேசுவோம். Welcome mister Saravanan.
Hi.
சொல்லுங்கள், நீங்கள் இந்த ஃபீல்டில் எவ்வளோ நல்லா இருக்கீங்க? உங்கள் மெயின் பிஸ்னஸ் கான்சன்ட்ரேஷன் என்ன?
ஸோ ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா குவைட் ஒரு எயிட் இயர்ஸாக இருக்கேன் நான்.
Okay.
I am mainly focused into solar.
Solar, okay
சோலார்னு பார்த்தீங்கன்னா we have different type of solar in that. okay, so solar வந்து உங்கள் ப்ரைமரி ஃபோக்கஸ். ஸோ இந்த சோலாரை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள். அதாவது என்ன அப்படின்னா, சோலார் அப்படின்றது ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. எப்படி அப்படின்னா, காஸ்ட் ஃபேக்டர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பெனிஃபிட்ஸ் வரும் வராது, இதுலேருந்து கவர்மெண்டல் மானிட்டரி பெனிஃபிட்ஸ் வரும் வராது அப்படின்னு சொல்லி சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன? இது எப்படி வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக உங்களுடைய கிளையண்ட்ஸ்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க, ஃபார்வர்ட் பண்ணுறீங்க? ஸோ ஆக்சுவலாக சோலாரில் பார்த்தீங்கன்னா we have two type of solar.
ம்
ஒன்று வந்து பார்த்தா we call it on grid solar சொல்லிட்டு, இன்னொன்று வந்து ஆஃப் கிரிட் சோலார் இருக்குது.
ம் ஓகே.
ஆன் கிரிட் சோலார்ன்றது பார்த்தா it is more beneficial than off grid solar. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன் கிரிட் சோலார் வந்து நமக்கு என்ன தேவையோ மீதி இருக்கிற ரெண்டு ஸ்ட்ரைட்டாக ஈபிக்கு போயிடும்.
ம். அ- அதாவது கவர்மெண்ட்டுக்கே கொடுக்குற மாதிரி.
Government, that is it it goes to the electricity board.
Okay, fine. Electricity board. Okay, fine.
Off கிரிட்ன்றது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணது போக மீதி பேட்டரியில் சேவ் ஆகும்.
Okay.
It is more or less going to be act as inverter மாதிரி தான்.
Aha.
Okay, when the power goes இந்த இன்வெர்டர் வந்து ஒரு ஆன் ஆகிட்டு but on கிரிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கிடையாது.
Okay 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 okay
ஒரே drawback என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன் கிரிட்ல பவர் போச்சுன்னா there won't be electricity.
okay okay. So இப்போ நீங்கள் வந்து அஹ், இந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, அதாவது சர்ப்ளஸை வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பீங்க.
Yes,
இதனால் என்ன பெனிஃபிட்? ஆஸ் அ ஒரு நான் ஒரு அஹ், ஒரு கிளையண்ட்டாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
fine.
So நான் வந்து இந்த ஆன் கிரிட்ல வந்து நான் வர்றப்போ அஹ், எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது?
சரி, ஆக்சுவலாக ஆன் கிரிட்னாலே பெனிஃபிட் தான்.
எப்படி?
ஓகே, ஃபைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடுக்கு போடுறோம்.
ம்
வீடுக்கு போடும்போது நம்ம கரண்ட் எவ்வளோ யூஸ் பண்ணுறோம்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு பவர் வந்து சோலார் வந்து ஒரு ஆறு யூனிட் ஜென்ரேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் பகல் நேரத்தில் ஒரு நாலு யூனிட் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா மீதி ரெண்டு unit is going to go for grid.
ம்
மீதி நைட் நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு நாலு யூனிட் யூஸ் பண்ணால் that only the two unit is going to be get charge for you.
ம்
ஏன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு யூனிட் கிரிட்டுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே Okay.
That will be get minus.
So
நான் வந்து இதை வந்து ஷார்டன் பண்ணுறேன். அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நைட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணதில் நம்ம ஏற்கனவே கொடுத்ததை டிடக்ட் பண்ணி நமக்கு வந்து மிச்சத்துக்கு பில்லிங் பண்ணுவாங்க.
Exactly right.
Correct? Okay, fine. So இதுக்கு என்ன வந்து ஒரு ஒரு ஹவுஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹவுஸ் கன்சம்ஷனுக்கு எவ்வளவு தேவைப்படும்?
சரி, ஆக்சுவலாக நமக்கு வந்து ஒரு ஹவுஸ்க்கு வந்து எவ்வளோ கிலோவாட் கொடுத்துருக்காங்களோ அதில் வந்து எயிட்டி பர்சன்ட் தான் போட முடியும்.
ஓகே,
சரியா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஃபோர் கிலோவாட் கொடுத்துருக்காங்கன்னா இந்த four kilowatt eighty percent only we can put solar.
அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது அந்த த்ரீ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும்.
That's it, அவ்வளோ தான்.
ஓகே ஓகே
ஸோ நம்ம பார்த்தா ஒன் த்ரீ ஃபைவ் சிக்ஸ் அப்படி தான் வரும்.
ஓ,
அந்த பிட்வீன் எயிட் அந்த மாதிரிலாம் வராது. ஸோ த்ரீ கிலோவாட் போட்டிங்கன்னா
இதுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன், என்ன காரணம் இந்த மாதிரி? அதாவது எயிட்டி பர்சன்ட் தான் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னு.
ஸோ ஆக்சுவலாக வந்து they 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 have the free கரண்ட்லாம் இருக்குல்ல, hundred unit free current.
Okay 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 okay
So everything cannot be give compliment, right?
okay
So நம்ம வந்து ஈபிக்கு வந்து ஒரு மினிமம் சார்ஜஸ் கட்டுற மாதிரி இருக்கும்.
okay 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 So இதனுடைய இது வந்து நம்ம இப்போ கிரிட்டுக்கு பே பண்ணுறோம் இல்லையா?
That's it, all தான்
ஐ மீன் நம்ம கிரிட்டுக்கு வந்து electricity கொடுக்குறோம் இல்லையா?
கொடுக்குறோம்.
இது பில்லில் வந்து நமக்கு என்ன யூனிட் கன்வர்ஷனில் வருது?
ஆக்சுவலாக பில்லை காட்டாதவங்களுக்கு நம்ம வந்து we are going to fix a meter.
ம்
அந்த மீட்டர் பேர் பார்த்தீங்கன்னா நெட் மீட்டருக்கு சொல்லுவாங்க.
ஓகே, இதை யார் பண்ணுவாங்க? நீங்கள் பண்ணுவீங்களா இல்லை electricity போர்டில்?
நம்ம ஒன்ஸ் நம்ம எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் we are going to give application மாதிரி கொடுத்து இபியில் கொடுத்தோம், அதை come and check it up.
Okay
இருக்கிற மீட்டர் வந்து நார்மல் மீட்டர் இருக்கும். அதை எடுத்துட்டு they are going to fix a bidirectional meter சொல்லுவாங்க.
ஓகே Okay
So we need to pay some charges for the bi bidirectional meter.
ஓஹோ, and how much will that come to?
அது பே பண்ணுறதுக்கு
ஏன்னா நீங்கள் டைரெக்டாக சொல்கிறதுனால.
இந்த அப்ராக்ஸ் ஃபார் ஒரு ஒரு உங்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ்க்கு பார்த்தா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுபா வரும்.
ஓகே
த்ரீ ஃபேஸ்க்கு பார்த்தா ஐயாயிரம் ரூபாய் வரும்.
okay.
So other charges
So once again அதுலேயே சாரி அதுலேயே இன்னொரு question, single phase three phase அப்படின்ற அந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா? டைரக்ட் electricity அப்படின்றதுக்கு அது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த சோலார் வந்து எப்படி அதில் சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ்ன்னு எப்படி difference?
we are different type of inverters. Single ஃபேஸ்க்கு வந்து தனி இன்வெர்டர் இருக்குது, த்ரீ ஃபேஸ்க்கு தனி இன்வெர்டர்.
Okay, ஸோ செப்பரேட் டிவைசஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது.
எஸ், அதாவது கனெக்டிவிட்டி வந்து டிவைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பேசும்போதே நீங்கள் வந்து என்ன இது சிங்கிள் ஃபேஸாக த்ரீ ஃபேஸாக கேட்டால் according to that I give your inverter for you.
Okay. So next வந்து ஒன்ஸ் அகெயின் இவங்க சார்பாக வந்து நான் கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்ன எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாக்னண்ட்டை வந்து நிற்கிறாங்க. அதாவது பேனல் போர்ட்ஸோ இல்லாட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி டிவைசஸ், எக்ஸ்ட்ரா டிவைசஸ் என்னென்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து நிற்கிறாங்க. நிறைய டிவைசஸ் இப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது.
Mean solar panel சொல்கிறீங்க.
ஆமாம், solar panels, specifically solar panels வச்சுக்குவோம். ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்கள்ட்ட போனேன் அவங்க எனக்கு இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க, இவங்கள்ட்ட போனேன் இவங்க இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் நடக்குது. இந்த சோலார் பேனல்ஸில் ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக இருக்கா?
ஸோ இருக்குது. நீங்கள் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வைஸ் கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வோல்டேஜ் அந்த அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும் அந்த சோலார் பேனலில்.
ம் ம்
ஸோ ஓகே, ஒன் செகண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறையா ஷாப்ஸ் are shutting down.
ம்
ஏன்னா வந்து அந்த ஒரு பேனலுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
Okay ம்
That is performance warranty. அப்படின்னும் போது no stores are keeping up to twenty five years.
Okay
அப்படின்னும் போது should go with the brand.
ஆ
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாரி அந்த மாதிரி ஒரு பிராண்டோட போனீங்கன்னா, இப்போ வந்து நம்மகிட்ட நிறையா மணி இருந்தால் we can import direct solar இருந்து இம்போர்ட் பண்ணி you can put Saravanan Enterprises போட்டு என் பேரில் போடலாம்.
போட்டு போ- போட்டுக்கலாம். சும்மா ஒரு branding போட்டு.
But how long I going to be the field?
Okay, so அல்டிமேட்டாக வந்து என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, பிராண்டட் அப்படின்னு இருந்துச்சுன்னா you have security.
Sure.
Unknown brands அப்படின்றதுக்கு வந்து கேரண்டி கிடையாது.
கேரண்டி கிடையாது.
கரெக்ட். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம அடுத்த இதுக்கு போகிறப்போ வந்து மெயின்டெனன்ஸ், இந்த மெயின்டெனன்ஸ் எப்படி வருது?
சி, ஆன் கிரிட்ல மெயின்டெனன்ஸ் நத்திங், ஒன்றுமே இல்லை.
ம்ஹும்.
நீங்கள் வந்து பேனல் மட்டும் க்ளீனாக வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிட்டீங்கன்னா
எப்படி வாஷ் பண்ணும்? அந்த மெயின்டெனன்ஸ்க்கு சில
it is nothing. நீங்கள் சும்மா ஒரு ஒரு பெரிய லாங் ப்ரஷ் வச்சுக்கலாம். ப்ரஷ் வச்சு கீழே வாட்டர் போட்டு சும்மா இது ப்ரஷ் பண்ணலாம்.
ஓகே ஸோ அதில் ஏதாவது ஸ்க்ராச்சஸோ டேமேஜஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாது.
Nothing will happen. அது ஒன்றும் ஆகாது. அன்லெஸ் you throw stones அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் பிரேக்கேஜ் இருக்கும்.
Okay so at an average வந்து அட் அன் ஆவரேஜ் வந்து ஒரு பேனலுக்கு லைஃப் டைம் என்ன?
Otherwise nothing will happen. You can even walk on it. We give twenty five years warranty for it.
Okay
Means performance warranty.
Okay, அந்த பர்ஃபார்மன்ஸ்னால் அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணுங்களேன்.
அதாவது ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அந்த நம்ம சொல்கிறது வந்து ஒரு பேனலில் வந்து கரண்ட் ஜென்ரேஷன் வந்து ஒரு நாளைக்கு வந்து maximum four to five units வரும். It depends on sunlight.
Okay okay ஓகே
Average five units வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்ச நாள் அது டைம் ஆக ஆக that five unit will come reduce up to four unit, three unit வரைக்கும் வரும்.
ம்
That is performance warranty.
oh Oh okay okay
And how you maintain the panel அதை பொறுத்து தான் இருக்குது.
ஓகே, ஒன்ஸ் அகேன் அப்படின்னா நீங்கள் வந்து சொல்கிறது வந்து இந்த க்ளீனிங் அந்த இது எல்லாமே அதில் கவர் ஆகுது.
Yes yes yes
ஸோ ஒரு பேனலை வந்து நம்ம வந்து ஒரு பில்டிங்கில் வந்து நம்ம போடணும்னா which is the ideal place to do it?
It should be shadow free place.
Okay, no shadows.
அதாவது ஃபுல் வெயில் போடணும்.
Okay ஓகே, டைரக்ட் சன்லைட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து okay fine okay
ஓகேவா? டைரக்ட் சன்லைட்டில் இருக்கணும். okay. required place வந்து ஒரு கிலோவாட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் டென் பை டென் இடம் வேணும். Ten by ten, like hundred square feet வேணும்.
ten by ten okay okay
That is required place for one kilowatt.
okay ஸோ அடுத்த கொஸ்டின், சாரி, ஒரு ஹவுஸுக்கு, ஒரு நார்மல் ஹவுஸுக்கு வந்து ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹவுஸுக்கு வந்து ஆக்சுவல் ரெக்குவயர்மெண்ட் எவ்வளோ இருக்கும்?
சரியா? It depends on what are the equipments you use.
இல்லை, பேசிக், நம்ம பேசிக்காக வச்சே பேசுவோம். ஒரு ரெண்டு ஃபேன் ஓடுது, ஒரு TV ஓடுது, ஒரு basic things.
See, actually how we calculate is ஒரு ஒருத்தர்கிட்ட போட்டோம்னா அவங்களோட இபி பில் வாங்கிட்டு what is the average unit per month அப்படி கால்குலேட் பண்ணிட்டு வி டிப ஒரு ஒரு நம்ம சொல்கிற சோலாருக்கு வந்து ஒரு நாளைக்கு நாலு யூனிட் வரும்.
Okay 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 okay
So per month it is around ஃபோர்னா forty one twenty units வரும்.
okay
ஸோ ஓகேவா?
okay okay அதாவது நீங்கள் அப்பார்ட்மெண்ட், அதாவது இந்த ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டியை வந்து நீங்கள் கணக்கில் எடுக்காமல் சொல்கிறீங்க.
One twenty first we calculate totally.
Okay, fine fine.
Okay, அதுக்கப்புறம் இருந்து ஹண்ட்ரட் யூனிட்ஸ் இது பண்ணிட்டு பண்ணுவோம்.
Okay, so in general வந்து என்ன அப்படின்னா கான்செப்ட் வந்து ஆஹ், எனக்கு தெரிஞ்ச கான்செப்ட் வந்து என்ன அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து கால்குலேஷனில் எடுத்து அதுலேருந்து இத்தனை வாட்ஸ் வந்து இவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டாக இருக்குது, இதை நம்ம கொடுக்கலாம்.
போடலாம்.
அது maybe little one percent maybe higher.
We recommend them, that's it.
அதே மாதிரி மேபி எதுவாக இருந்தாலுமே இப்போ உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் ஆன் கிரிட்லன்னு பார்த்தீங்கன்னா when you are giving excess of current to the electricity போனால் that excess unit can be carry forward to the other month சரியா this can be carry forward up to a year
It's better to be higher than lesser, இல்லையா? Okay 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 so அடுத்த இன்னொரு கொஸ்டின், இவங்க சார்பாக இன்னொரு கொஸ்டின் இருக்கு. கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க, ஏதாவது இருக்கா?
see we We had subsidy இருந்துச்சு இப்போ subsidy கிடையாது but this solar on grid solar வந்து நீங்கள் if you putting for commercial commercial வந்து பார்த்தா டேக்ஸ் ரிடம்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு அது வந்து I think forty to fifty percent கிடைக்கும் உங்களுக்கு you need to check your auditors சரிங்களா இப்போ வந்து உங்களோட கம்பெனி நேமில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஜூட் கன்சர்ன் இருக்கு வச்சுங்களேன் இப்போ ஜூடோட கன்சர்னில் வந்து நம்ம அந்த நேமில் சோலார் வந்து கம்பெனிக்கு போடுறோம்னா you get that benefit if I going to put for my house அப்படின்னா you don't get the tax benefit unless you are
Okay okay ம் ஓ ஓகே okay okay ம் ம் okay ம் okay okay so commercial use is completely different to domestic use, right?
sure
But variations எதுவுமே கிடையாது.
variation எதுவுமே கிடையாது my recommendation more for commercial why because ஒரு யூனிட்டோட கமர்ஷியலோட யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா it is costly than the domestic unit yes அதனால பார்த்தா கமர்ஷியல் போட்டால் it be very much useful for you
ம் ம் okay, it's double double the rate இல்லை? ஓகே okay so beneficial அப்படின்னு வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் வந்து டெஃபினெட்லி வந்து பெனிஃபிட் அடைகிறாங்க.
have tax benefit as well for that unit benefit இருக்கும் உங்களுக்கு ஒரு unit பன்னெண்டு ரூபான்னும் போது டொமஸ்டிக் வந்து நாலு ரூபா தான் வரும் அப்படின்போது அது வருது ரெண்டா டேக்ஸ் ரிடம்ஷன் வருது almost forty percent you going to pay இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னால் you going to pay only six rupees for this
Okay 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 so actually இந்த வீடியோ வந்து ஸ்பெசிஃபிக்லி இன்றைய சுச்சுவேஷனுக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டியோடைய சார்ஜஸ் வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே போகுது. இனிமேலும் வந்து டெஃபினட்டாக ரைஸ் ஆகும் ஃப்யூச்சரில். ஏன்னா டிமாண்ட் வந்து கூடிக்கிட்டே போகிறதுனால உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி அப்படின்னு வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா சோலார் வந்து ரொம்ப வயபிளான ஒரு விஷயம்தான் அப்படின்றதுக்கான ஒரு மெயினான வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு கெஸ்ட்டாக வந்து மிஸ்டர் சரவணன் இருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you Mister Saravanan, thank you so much.
thank you thank you very much thanks for thanks.